ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு நிறைய பெரியவங்க சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இந்த காலத்தில் யாருங்க கூடி வாழுறா? எல்லாருமே கல்யாணம் முடிஞ்சோடனே தனியாக போயிருந்தாங்க. தாய் தகப்பன் மட்டும்தான் வீட்டில் இருந்து முடிந்தவரை சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு வாழ்கிறாங்க. அதனால் இப்போ நிறைய இடத்துல ஃபுல்லாமே பாருங்கள், கூடி வாழக்கூடிய இதே இல்லாமல் போயிட்டு. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன காலையிலே சமைச்சேன், மத்தியானம் சமைச்சேன் அப்படிங்கிறத, நான் நைட்டு என்ன சாப்பாடுங்கிறத சொல்ல போகிறேன். நான் காலையில் வந்து வீட்டில் சேமியா பிரியாணி போட்டோம். காலையில் முள் கறி இருந்துச்சு வீட்டில், ஆட்டு முள். அதில் சேமியா போட்டோம், நல்லா இருந்துச்சு சாப்பிட்டதுக்கு. அப்புறமா மத்தியானம் வந்து முருங்கைக்காய் வந்துச்சு, அதை வாங்கி புளிக்குழம்பு வச்சேன். புளிக்குழம்பு வச்சு கோவங்காய் பொரியல் வச்சோம், கருவாடு பொரித்தோம், நல்லா இருந்துச்சு. புளிக்குழம்புக்கு அதுக்கும் நல்லா இருந்துச்சு. நைட்டு வந்து எங்கள் வீட்டில் மத்தியானம் வச்ச சோறு தான். ஏன்னா இன்றைக்கி வந்து எனக்கு டைம் கிடைக்கல, வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகம். அதனால் நான் எதுவும் டிஃபன் பண்ணலை. அதனால் நைட்டு சப்பாத்தி தான் போடணும்னு நினச்சேன். ஆனால் சோறு தான் இன்றைக்கி சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நம்பி தான் வீடியோ போடுறேன். எல்லோரும் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 பேருக்கு கொஞ்சம் பேருக்கு போகும். அதனால் கேட்குறேன், கொஞ்சம் லைக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.